அறிவு மாணவர்களே, இன்னைக்கு பாடப்பகுதியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வழிபாட்டு பாடலோடு ஆரம்பிக்கலாம் வாங்க.
ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओम्। श्रीगुरुभ्यो नमः। ஹரி ஓம்.
இன்னைக்கு இயல் 1இல் இருக்கக்கூடிய இரண்டாவது பாடமாக இருக்கக்கூடிய புத்தியை தீட்டு அப்படின்ற செயல் பகுதியை தான் நம்ம திருப்புதல் ரிவிஷன் வந்து பார்க்க போகிறோங்க. அதில் என்னென்னலாம் பார்க்க போகிறோங்க அப்படின்னா, அந்த செயலினுடைய சொல்லும் பொருளும், அதுக்கடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுங்க, அதுக்கடுத்து குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா போன்ற வினாக்களை நம்ம இந்த பயிற்சி வினாக்கள் எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு திருப்புதலில் பார்த்துடலாம்.
பார்க்கலாம். முதல் பயிற்சி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் அகம்பாவமின்றி வாழ்ந்தார். விடை அகம்பாவம். அகம்பாவம். இரண்டாவது கேள்வி, கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? கோயில் கூட்டல் அப்பா. கோயிலப்பா. கோயில் கூட்டல் அப்பா. மூன்றாவது கேள்வி, பகைவன் கூட்டல் என்றாலும். பகைவன் என்றாலும். பகைவன் கூட்டல் என்றாலும். பகைவன் என்றாலும். அடுத்ததான் நம்மளுடைய பயிற்சி குறுவினாக்கள். யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? விடை மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது ஆகும். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது ஆகும். நம்முடைய இரண்டாவது வினா, பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? விடை பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை அன்பு காட்டுவது ஆகும். பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை அன்பு காட்டுவது ஆகும்.
குருவினால 2 வினா விடை தான் இருக்கு. அடுத்து சிறுவினா போலாம். சிறுவினால முதல் கேள்வி, புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? விடை பார்க்கலாம். கண்ணியம் தவறாமல் எடுத்த செயலில் தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும். ஆத்திரம் கண்ணை மறைத்துவிடும் என்பதால் அறிவுக்கு வேலை கொடுத்து அமைதி காக்க வேண்டும். மூணாவது பாயிண்ட், பகைவன் அடிக்க வந்தாலும் அவரிடம் அன்பு காட்டி அரவணைக்க வேண்டும். அடுத்து, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கல் போன்றது. அடுத்த பாயிண்ட், இதனை மறந்து வாழ்ந்தவன் வாழ்க்கை தடம் தெரியாமல் மறைந்து போய்விடும். அடுத்து, வாழும் வாழ்க்கை சில காலமே, அதற்குள் ஏன் அகம்பாவம்? இதனால் எந்த லாபமும் கிடைக்காது. எனவே அகம்பாவத்தை காட்டாமல் வாழ வேண்டும். இவற்றை எண்ணி பார்த்தால் வாழ்க்கை தெளிவாகும். இதில் நிறைய இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில வரிகளை சுருக்கி கொண்டு நீங்கள் எழுதலாம். அடுத்ததா சிந்தனை வினா போகலாம். சிந்தனை வினா அப்படின்றப்ப நாமளே யோசித்து அதற்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இதில் நமக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னாக்கா, உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? இது சிந்தனை வினா, நம்மளே எழுதணும். உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? இப்போ நம்ம என்ன விடை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, விடை பார்க்கலாம். முதலில் வெறுப்புக்கு காரணம் என்ன என்பதை பற்றி ஆராய்வேன். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? முதல்ல வெறுப்புக்கு காரணம் என்ன என்பதை பற்றி ஆராய்வோம். ரெண்டாவதா, அவரிடம் சென்று அன்பாக என் மீது நீங்கள் வெறுப்பு காட்ட நான் செய்துள்ள பிழையை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ட்டு அவங்க கிட்ட நம்ம போய் பேசுவோம். அடுத்து மூணாவதா, நான் மனம் புண்படும்படியாக பேசியிருந்தால் அதனை பொறுத்து கொண்டு எனக்கு நல்வழி காட்டுங்கள் என்று கூறுவேன். இப்போ நம்மளுடைய புத்தகத்தில் இந்த விடை கொடுத்துருக்காங்க. இது சிந்தனை வினா அப்படின்றனால நாம ஒரு சில வரிகளை சேர்த்து இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் நம்ம சேர்த்து எழுதலாம்.
Close your eyes and rest for some time. Sit comfortably and bring your hands straight forward at shoulder height and raise your thumbs. Look at your thumbs. Slowly spread apart your hands. Look at your left and right thumbs alternatively while spreading your hands apart. Bring your hands together, continuing to look at your left and right thumbs alternatively. Close your eyes and rest for some time.
ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओं श्री गुरुभ्यो नमः।